Keddije Kili, இதுவும் ஒரு கதையண்டு. தமிழற்ற பிஸ்னஸை தமிழருக்கால கையாளணுமன்றதான் என்ற நோக்கம். என்ற வீடியோக்குள்ளே பார்க்குற நீங்களும் அதே மனநிலையிலான் இருப்பீங்க. அதைத்தான் ஒரு பிஸ்னஸை ஒரு பிஸ்னஸோட கனெக்ட் பண்ண போகிறேன். உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், இந்த வினோஜான்னு சொல்லி ஒரு பொம்பளை பிள்ளை வீடியோ போட்டிருப்பேன். இந்த வீடுகள் வந்து மோகேஜ் செய்கிற பிள்ளைங்க வீடியோ போட்டிருப்பேன். அதே மாதிரி இவரும் வந்து என்னுடைய ஒரு நண்பர் இந்த வீட்டை வந்து விற்க போகிறார். இது இவருடைய வீடு, இதை விற்க போகிறார். ஏன் நான் அந்த பிள்ளையையும் இவரையும் கனெக்ட் பண்ணுறேன்னு சொன்னால், நீங்கள் வீடு அப்படி எதுவும் வாங்க போகிறீங்கன்னு சொன்னால், இந்த வீட்டை நீங்கள் ஃபைன் பண்ணிட்டீங்கன்னு சொன்னால், இந்த வீட்டு ஓனரோட நேரடியாக கதைச்சு அந்த பிள்ளையோட கதைச்சு உங்களோட பிஸ்னஸை நீங்கள் செய்யலாம், வீட்டை வாங்கலாம். அதனால தான் இந்த வீட்டை உங்களுக்கு அறிமுகப்படுத்துகிறேன். இந்த வீடு எங்கே இருக்குண்டா, இல்லை கீழுக்கு வந்து நான் உங்களுக்கு அட்ரஸ் போட்டு விட்றேன், வீட்டுக்காரன் ஃபோன் நம்பரையும் போட்டு விட்றேன். போடலாம் தானே? ஓகே, போடலாம். வீட்டுக்காரன் ஃபோன் நம்பரையும் போட்டு விட்றேன், வீட்டையும் போட்டு விட்றேன். டொங்கோஸ்டார் சிட்டியிலேருந்து 10 அல்லது 13, 10லேருந்து 15 நிமிஷத்துக்குள்ள நீங்கள் இங்கே வந்து போகலாம். ட்ராவல் காரில் வாரதாக இருந்தால் 6 பாயிண்ட் சம்திங் மைல் தான், மேக்ஸிமம் 7 மைலுக்குள்ளே இந்த வீடு இருக்குது. அப்போ டொங்கோஸ்டார் ஏரியாவை அண்டி எங்கேயாவது நீங்கள் பிஸ்னஸ் வச்சுக்கிறீங்க அல்லது கடைகள் வச்சுருக்கிறீங்க, ஏதோ ஒன்று இந்த ஏரியாவை அண்டி இருக்கிறீங்கன்னு சொன்னால் இந்த வீட்டை நீங்கள் வாங்கலாம். அல்லது இந்த வீட்டை வாங்கி நீங்கள் ரெண்ட் அவுட் பண்ணலாம். இங்கே உள்ள ஒரு எஸ்டேட் ஏஜென்சியோ யாருக்கால கொடுத்து ரெண்ட் அவுட் பண்ணலாம். விலை சீப்பாக தான் இருக்குது. 3 பெட்ரூம் வீடு. இந்த வீட்டில் ஒரே ஒரு ஸ்பெஷல் என்னென்னா, ஒரு அமைதியான இடம் அல்லது அயலட்டத்தோட எந்த வித பிரச்சனையும் இல்லாமல் ஒரு நிம்மதியாக ஹாப்பியாக சந்தோஷமாக இருக்கணும், ஒரு வாகன ஓட்டங்கள் கண்ட வாட்டுக்கு இல்லாமல் இருக்கணும்னு நினச்சிங்கன்னு சொன்னால் இந்த வீட்டை வந்து பாருங்கள். ஓகேயா இருக்குது. நான் பார்த்த அளவில் எனக்கு பிடிச்சிருக்கு. வாங்க வீட்டை பார்ப்போம். வீடு வந்து 3 பெட்ரூம் ஹவுஸ். என்ன நம்பர் வீடு என்ன? 27. இதில் ரெண்டாவது முதல் என்ட்ரன்ஸுக்குள்ளே மெயின் விஷயம். இந்தியாவில் நீங்கள் தோட்டங்கள் ஏதாவது செய்ய போறீங்க, பூங்கொண்டல் வைக்க போறீங்கன்னு சொன்னால் இந்த துண்டுகளை யூஸ் பண்ணலாம். அதை விட இதில் ரெண்டு கார் பார்க் பண்ணலாம். இந்த ரயில்வே இது இப்படியே ஃபுல்லாக உங்களுக்கு தான். இதுக்குள்ள ஒரு மூன்று கார் பார்க் பண்ணலாம். சரி, இதுக்குள்ள மூன்று கார் பார்க் பண்ணலாம். இந்த கேட் வந்து லொக்கோட உள்ள கேட், அதால் பிரச்சனை இல்லை, பாதுகாப்பானது, லொக் பண்ணலாம் உள்ளால. இதுக்கு பின்னுக்குள்ள விஷயத்தை நான் காட்டுறேன். இந்த ரயில்வேயோட பார்ப்போம். பின்னு கராஜ் இருக்குது, பின்னுக்கு ஒரு கார்டன் இருக்குது. வீட்டை பார்த்து போட்டு எண்டில் வந்து அதை காட்டுறேன். வாங்க வீட்டுக்குள்ளே போவோம். பஸ் 27ஆம் நம்பர் வீடா? 27 எத்தனை? ஓ, போஸ்ட் இல்லை, நம்பர் பார்க்குறார்கள், நம்பர் பார்க்குறார்கள். 9ஆம் நம்பர் வீடு, கிளாசி நம்பர். சரிதானே? அப்படியே உள்ளே வந்தீங்கன்னு சொன்னால் இது <clears throat> entrance. இந்த என்ட்ரன்ஸில் இதில் படி இருக்குது. இந்த படியால் மேலே போனால் ரூம்ஸ். அப்படியே இஞ்சால வாங்க. கோலை பார்த்தீங்கன்னா மண்டியால் போகும்.
இது வந்து ஹோல், மெயின் ஹோல். மெயின் ஹோலில் இந்த பக்கம் பார்த்தீங்கன்னு சொன்னால் இவ்விடத்துல இருந்து இந்த துண்டு பின்னுக்குள்ள துண்டு வந்து எக்ஸ்சேஞ்ச் பண்ணிக்கிறாங்க பெருசாக. இது ஒரு பெரிய டோர் ஒன்று இருக்குது. இந்த டோரால் வெளியே போய் வரலாம் கொள்ளலாம். அப்போ பெரிய விட்டு வீதியான ஒரு ஹோல், சரியா? பெரிய விட்டு வீதியான ஹோல். குத்துக்கரணம் அடிக்கலாம், உருளலாம், பிறழலாம், என்ன வேணுமென்னாலும் செய்யலாம். அவ்வளவு பிரமாண்டமான பெரிய ஹோலாக இருக்குது. வாங்க, அப்படி அங்கால போய் கிச்சனையும் காட்டுறோம் வாங்க. கிச்சனையும் காட்டுறோம், இந்த பக்கம் வாங்க. அப்படியே இதுல ஒரு டோர் இருக்குது. கிச்சன் சமையல் சாப்பாடு மணம் இஞ்சால வரக்கூடாது கொள்ளக்கூடாதுன்னு சொன்னால் இதை போட்டுவிட்டீங்கன்னா மணக்காது. அப்படியே இங்கே வந்தீங்கன்னா இந்த ஃபர்ஸ்ட்டாக உள்ளது இதுதான் முந்தி பழைய கிச்சனாக இருந்திருக்குது. இதை வந்து இப்போ டைனிங் ஹோலாக வச்சுக்கிறாங்க. சாப்பிடக்கூடிய மாதிரி டைனிங் ஹோலாக வச்சுக்கிறாங்க. இதில் நீங்கள் டேபிளாக போட்டு இருந்து சாப்பிடலாம் கொள்ளலாம். சூப்பராக இருக்குது. கிச்சன் அப்படி என்ன செய்கிறாங்கன்னா இங்கே எக்ஸ்சேஞ்ச் பண்ணுற துண்டுக்குள்ளே இதை வந்து கிச்சனாக வச்சிருக்கு. நல்ல பெரிய கிச்சன். இங்கால அவன் போட்டு ஃப்ரிட்ஜ் எல்லாமே பெரிய கிச்சன். மேலுக்கு எல்லாமே. இதுக்கு வீடு வாங்குறதால என்ன ஒரு ப்ளஸ் பாயிண்டா, பெயிண்ட் அடிக்க தேவையில்லை, தேவையற்ற வேலைகள் ஒன்றும் இல்லை. அப்படியே வீடு பக்காவாக எல்லாமே ஃபிக்ஸ் பண்ண மாதிரி இருக்குது. வீடு வாங்குறதால ஒன்று ஒன்று பெரிய லாபம். அத்தோட இஞ்சால இதுக்குள்ள ஒரு இந்த கிச்சனோட சேர்த்து ஒரு டோர் வருது வெளியால், அதையும் காட்டுறேன்னு வாங்க. இதுக்கால நீங்கள் வெளியே வந்தீங்கன்னு சொன்னால் இந்த கார் பார்க்கோட உள்ள இந்த கேட், அப்படியே இந்த பக்கம் பெரிய ஒரு கராஜ். அதாவது விலை கூடின கார்கள் அப்படி எதுவும் நீங்கள் வாங்குறீங்களா இருந்தால் உள்ளுக்கு விட்டு லொக் பண்ணி விடலாம். அதாவது இன்சூரன்ஸில் கேட்பாங்களே, உங்கள்ட்ட கார் விட்டு கராஜுக்கு விட்டு லொக் பண்ணுற சிஸ்டம் இருக்காண்டு, அதுதான் இந்த இது. உங்களோட காரை கொண்டு வந்து விட்டு லொக் பண்ணலாம். அதான் லொக் பண்ணுறா என்ன ப்ளஸ்னா இன்சூரன்ஸ் குறையும். அப்படியே ஒரு புல்லு தரை, தேவையான அளவுக்கு புல்லு தரை, நல்ல பசுமையாக புல்லெல்லாம் வளர்த்து நல்லா இருக்குது. இந்த புல்லு தரை <coughs> பாருங்க, நல்ல பெரிய புல்லு தரை. அப்படியே இஞ்சால இதில் வந்து இதில் பார்த்தீங்கன்னா இந்த ஹோல் இருக்குது தானே, மெயின் ஹோல், மெயின் ஹோலோட பைக் என்ட்ரன்ஸ், அதாவது வெளியில் நீங்கள் இந்த கார்டனுக்கு வாரதுக்குரிய என்ட்ரன்ஸ் இதுதான். இதுதான் மெயின் ஹோல். அப்போ குசினிக்காலையும் கார்டன் பக்கம் வரலாம், இந்த மெயின் டோராலையும் பேக் டோராலையும் வரலாம். நல்ல இடம் இருக்குது. ஒரு வெயில் காலத்தில் ஒரு கதிரையை ரெண்டை போட்டு இதில் இருந்து ஒரு பாபிக்கு ஒன்று அடித்தா சந்தமாக இருக்கும். அவ்வளவுக்கு பர்ஃபெக்டான இடம். இந்த வாழ்க்கையில் ஒரு கனவு இல்லம் அல்லது இருக்கிறதுக்கு வீடெல்லாம் அங்கே வாங்கினா இப்படி கனவு இல்லாமல் ஒரு நிம்மதியாக இருக்கணும், ஒரு ரிலாக்ஸாக இருக்கணும்னு யோசிக்கிற நீங்கள் இந்த வீட்டை ஃபிக்ஸ் பண்ணுங்க. அப்படி வீடு ப்ரைஸ் வந்து நீங்கள் அவர் முதலாளி வீட்டுக்காரர் ஃபோன் நம்பரை நான் போட்டு விட்றேன், அதில் நீங்கள் ப்ரைஸை கேட்டுக்கொள்ளுங்க. அண்ணளவா ஒரு ரெண்டுக்குள்ளே வரும். இது என்னுடைய கருத்து. ரெண்டுக்குள்ளே கதைச்சு முடிக்கலாம். சரிதானே? ரெண்டுக்குள்ளே அப்புறம் 2000 அதிகம் கொஞ்சம் இருக்கிறதில்ல, 2 லட்சம் பவுண்ட்ஸுக்குள்ளே கதைச்சு முடிக்கலாம். அதுக்குள்ளே தான் வரும், அதுக்கு மேலே தாண்டாது. நான் எக்ஸாக்ட் ப்ரைஸை சொல்லல, நான் அவர்கிட்டே விடுறேன். ஃபோன் நம்பரை நான் போட்டு விட்றேன், நீங்கள் அவர்கிட்ட அடித்து காய்ச்சிங்கன்னு சொன்னால் அவர் சொல்லுவார். வாங்க மேலுக்குள்ள பெட்ரூமை பார்ப்போம் வாங்க. வீட்டுக்குள்ளே பெயிண்டிங் வேலை ஒரு வேலையும் இல்லை, எல்லாமே பக்காவாக முழு வேலையும் முடிச்சுக்கிறாங்க. அப்படியே மேலுக்கு வந்தீங்கன்னு சொன்னால் இந்த படிக்கட்டு வந்து படிக்கட்டுக்கு காப்பர் அடிச்சிருக்கு. அப்படியே வாங்க, காப்பட் அடிச்சிருக்கு. இந்த படிக்கட்டோட காப்பட்டில் மேலே வந்த உடனே என்ட்ரன்ஸுக்குள்ளேயே மெயின் என்ட்ரன்ஸ்லேயே டாய்லெட் இருக்குது. இதில் டாய்லெட்டை வச்சுக்கிறாங்க. அதே மாதிரி அங்கால இந்த பக்கம் உள்ளது வாஷ்ரூம். வாஷ்ரூம் நல்ல குளிக்கிறதுக்குரிய செட்டப்பில் பாத்தோட நல்ல பெரிய பாத்ரூம், நல்ல குளிக்கக்கூடிய செட்டப்பில் பாத்தோட பெரிய பாத்ரூம் இருக்குது. அதுக்கு பிறகு இதுதான் மாஸ்டர் பெட்ரூம். நல்ல பெரிய மாஸ்டர் பெட்ரூம் பாருங்க. இந்த போர்டுக்குள்ளேயே கபோர்ட் எல்லாம் வச்சு செய்துக்கிறாங்க. நல்லா இருக்குது பாருங்க மாஸ்டர் பெட்ரூம். இந்த மாஸ்டர் பெட்ரூமின் வெளி என்ட்ரன்ஸில் நீங்கள் வெளிப்பக்கத்தை பார்க்கலாம். இந்த விண்டோவால் வெளிப்பக்கத்தை அப்படியே பார்க்கலாம். வாகனங்கள், கார்கள் அதெல்லாம் பார்க்கலாம். அத்தோட செகண்ட் பெட்ரூம் இந்த பக்கம். இது வந்து செகண்ட் பெட்ரூம். மாஸ்டர் பெட்ரூமை விட கொஞ்சம் சின்னதாக இருக்குது, பட் <clears throat> நல்லது, ஓகே. இது செகண்ட் பெட்ரூம். அடுத்தது இந்த செகண்ட் பெட்ரூமோட பேக்ரவுண்டை பாருங்கள். பின் சைடில் ஃபுல்லாகவே இந்த வீடுகளை பார்க்கலாம். கொஞ்சம் பசுமையாக அழகாக இருக்குது, ஒரு மைண்ட் ரிலாக்ஸாக இருக்குது பார்க்க. அத்தோட இது வந்து பாக்ஸ் ரூம். லண்டனில் உள்ள பாக்ஸ் ரூமோட ஒப்படைக்க இது பெருசாக இருக்குது. பாக்ஸ் ரூம் இந்த இதுக்குள்ள ஒரு கபோர்டு வந்து செட் பண்ணலாம். பாக்ஸ் ரூம் செட்டப் பண்ணி வச்சுக்கிறாங்க. வீடு பர்ஃபெக்டாக இருக்குது. இந்த வீடியோ செய்கிற இந்த நோக்கமே தமிழாக்கள் என்ன <coughs> பிஸ்னஸை தமிழாக்கள் வாங்கணும், அல்லது இன்னொரு ஆக்கள்கிட்ட போகிறத விட அதான் நான் கனெக்ட் பண்ணுறேன். தமிழ் வீடு விற்கிற ஆளையும் வீடு விற்கிறதுக்கு மோக்கை செய்கிற அந்த நான் வினோஜான்னு சொல்லி ஒரு பிள்ளைகளை வீடியோ செய்திருப்பேன், அவையும் கனெக்ட் பண்ணுறேன். நீங்கள் உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருந்தால் வினோயாவுக்கு நான் ஃபோன் பண்ணி சொல்லி விடுறேன். வினோயா <clears throat> வந்து இவரோட கனெக்ட் பண்ணி இவற்றை வீட்டை வாங்குறதுக்கு உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவா. வாங்கோ கீழே போவோம். இந்த வீட்டை பொறுத்தவரையில் மொத்தமாக 6 கார் பார்க் பண்ணலாம். ஒன்று நீங்கள் கராஜுக்குள்ளே விடலாம், சரிதானே? இதுக்குள்ளே 2 விடலாம். கராஜுக்கு ஒன்று, இதுக்கு 2, 3, இதில் 2, 5, முன்னுக்கு ரயில்வேல 1, 6. அப்போ 6 கார் பார்க் பண்ணக்கூடிய இடம் இருக்குது. விதம் விதமாக கார் வாங்கி பார்க் பண்ணலாம். எல்லா இடம் கார் பார்க்கிங் பிரச்சனை இருக்குது. அதோட சிசிடிவி சிஸ்டம் இருக்குது. பையன் சிசிடிவி எல்லாம் போட்டு வச்சுக்கிறான். மற்ற மெயின் இதுதான். இதுக்குள்ளே விடுற கார் லொக்கோட இருக்குது. இதுக்கு நீங்கள் பூட்டு போட்டு லொக் பண்ணலாம். அந்த வீட்டுக்கும் இது இந்த இதுக்கும் சம்பந்தம் இல்லை. இது தனி அழிவே. இவேண்ட காணிக்கெல்லாம் இந்த அழிவே இருக்குது. அதால் இதை நீங்கள் யூஸ் பண்ணலாம். ஒரு என்ன சொல்கிறது, ஃப்யூச்சரில் ஒரு பாதுகாப்பான அமைதியான ஒரு வீட்டோடு நாங்கள் இருக்கணும்னு ஆசைப்பட்டோம்னு சொன்னால் இந்த வீடு பர்ஃபெக்டாக இருக்கும், சரிதானே? அத்தோட ஐயா அது பிஸ்னஸ் வச்சுக்கிறீங்க, டொங்கோ ஸ்டார் அங்கால இந்த பக்கங்களில் பிஸ்னஸ் வச்சுக்கிறீங்க, படிகள் வேலை செய்கிற படிகளுக்கு ஒரு வீடு எடுத்து கொடுக்கணும், அவங்களுக்கு இருக்கிறதுக்கு வீடு தேவை அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இந்த வீட்டை ஃபைன் பண்ணுங்கள். கீழே அவர்கிட்ட ஃபோன் நம்பர் டீட்டெயில் நான் போட்டு விட்றேன்.
ரெண்டு விஷயம். நான் அவரை அந்த வீடியோ செய்கிற நான் முதல் <coughs> வினோஜான்னு சொல்லி மோகேஜ் செய்கிற தமிழ் பிள்ளைக்கு வீடியோ செய்திருப்பேன். அந்த பிள்ளைகிட்ட நான் இவர்கிட்ட டீட்டெயில் கொடுத்துருக்கிறேன் இந்த வீடு சம்மந்தமாக. உங்களுக்கு யாராவது இன்ட்ரெஸ்ட் இருந்தால் டொங்கஸ்டார் பக்கம் மூவ் பண்ண போகிறீங்க அல்ல இங்கே பிஸ்னஸ் வச்சுக்க போகிறீங்கன்னு சொன்னால் கீழே உள்ள ஃபோன் நம்பரோட காய்ச்சி போட்டு அப்படியே வினோயாவோட காய்ச்சிங்கன்னா ரெண்டு இதை கனெக்ட் பண்ணுறதால என்ன நடக்கும்னு சொன்னால் தேவையில்லாத எஸ்டேட் ஏஜென்சிக்கு காசு கொடுக்குற வேலை இல்லை. நீங்கள் ரெண்டு பேருமே கதைச்சு ஒரு முடிவுக்கு வந்து இந்த வீட்டை வாங்கலாம். அத்தோட இந்த ரெண்டு வீட்டுக்காரரும் வலக்கை பக்கம் இடக்கை பக்கத்தில் உள்ள வீட்டுக்காரர் அவர்கள் நிரந்தரமாக இங்கே இருக்கிறாங்க. சரியான நல்ல மனுஷர். ஏன்டா நாங்கள் தமிழாக்கள தெரியும் தானே எப்படி இருந்துட்டு போவோண்டு கியா மாயாண்டு சத்தங்கள் போட்டு இல்லாமல் தான் இருந்துருப்போம் இதுக்கு முதல். அதால் அதான் நான் சொன்னாருன்னு சொன்னால் ரெண்டு வீட்டுக்காரரில் எந்த தலையடியும் இல்லை, அவ்வளவு ஹாப்பியான இது. ரெண்டாவது கேட்பீங்கள், இவ்வளவு ஹாப்பியாக உள்ளால் ஏன் இந்த வீட்டை விற்கிறாருண்டு. அவர் இந்த வீட்டை விற்று போட்டு இந்த காசை எடுத்து கொண்டு ஒரு பிஸ்னஸ்க்கு போட போகிறார், பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ண போகிறார். அதால் தான் விற்கிறார். முதலோட வேலை செய்தவர் வேலை செய்தவனுக்கெல்லாம் அந்த வீட்டை வாங்கினது. இப்போ இந்த வீட்டை விற்று பிஸ்னஸ் எடுக்க போகிறார். அப்போ என்ன சொல்கிறது, ஒரு பிஸ்னஸ் தான். அப்போ அதால் நீங்கள் இன்ட்ரெஸ்ட் உள்ள நீங்கள் ஃபைன் பண்ணுங்க. வீட்டு நம்பர் 27, 9ஆம் நம்பர் கூட்டன் 9 நல்ல நம்பர், 9ஆம் நம்பர் நல்ல நம்பர். வேறு என்ன கதைச்சி வீடியோ இழுக்க இல்லை முடிக்கிறேன். Keddije Kili உதுவும் ஒரு காது.